பீர்க்கங்காய் வச்சு இன்றைக்கி சூப்பரான ப்ரோட்டீன் ஹை ரிச் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த டிஷ் வந்து எங்கள் அம்மாவோட டிஷ், இது வரைக்கும் யாரும் சொல்லாத டிஷ்ஷுன்னு நான் நினைக்கிறேன் யூடியூப்பில். ஸோ கண்டிப்பாக இது யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்துகிட்டு நல்லா தோலை மட்டும் சீவிடுங்க. அந்த தோலை வந்து தயவுசெய்து வீசிடாதீங்க. அந்த தோலை வச்சுட்டு சூப்பராக ஒரு சட்னி பண்ணலாம், அது ஹெல்த்தி கூட. தோல் போட்ட சட்னியை வந்து எஸ்டர்டே என்னோடய ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த பீர்க்கங்காவை மட்டும் நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு, இந்த மீன் வயல் வந்து என்கிட்ட காஞ்ச வேர்க்கடலை தான் இருந்துச்சு, பச்சை வேர்க்கடலை இல்லாதனால ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதுக்கப்புறம் ரெண்டு கப் ஒன்றரை கப்பு இருக்கும் வேர்க்கடலை எடுத்து கல் உப்பு போட்டு நாலு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு ஆஃப் ஸ்பூன் வந்து சோம்பு, இடித்த பூண்டு, கல் உப்பு, ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன், ரெண்டு மீடியம் சைஸ் டொமேட்டோ எல்லாத்தையும் போட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். எவ்வளோ எவ்வளோ வதக்குறீங்களோ அந்த வதக்கிறதுலேயே அது வந்து பீர்க்கங்காய் வந்து சூப்பராக குக் ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் லிட்டு போட்டு மூடி வைங்க, சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதுலேயே அந்த தண்ணி எதுவும் ஊற்றாமல் சூப்பராக வெந்துடும். அது கூட பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு வேர்க்கடலையும் ஆட் பண்ணுறதுனால கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து ஹை ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் யாரெல்லாம் சஃபர் ஆகிறாங்களோ அவங்கெல்லாம் இது ரெகுலராக சாப்பிடும்போது கண்டிப்பாக இது வந்து ரிலீஃப் ஆகும். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி வதக்கும் போதே போட்டிருக்கோம் இல்லையா, அதனால ஸோ உப்பு தேவையில்லை. கூட வந்து நம்ம வேர்க்கடலை குக் பண்ணும்போதும் உப்பு போட்டிருக்கோம். ஸோ உப்பு கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அதில் போட்டு ஒரு சப்போஸ் நீங்கள் அப்படியே பாயில் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு குக்கரில் ஒரே ஒரு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. இது இது கூட பார்த்திங்கன்னா குக்கரில் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கொத கொத கொதன்னு டேஸ்ட்டாக இருக்கும். வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான அந்த குழம்பு ரெடி. இது வந்து சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன். இது கூட பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பாட்டில் போட்டு இது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் போடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.